Hey guys, welcome to our channel Vacancy Vibes. இன்றைக்கி நாம் தமிழக அரசு சத்துணவு துறையிலேருந்து வெளிவந்திருக்க சமையல் உதவியாளர் பணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சமையல் உதவியாளர் பணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா மாவட்ட மக்களுமே விண்ணப்பிக்கலாம். கைஸ், நாம் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஸ்கூல் டைமில் ஃபுட் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மாதிரி மதிய உணவு வாங்கி சாப்பிட்ருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இல்லைனா ரெட் ஹார்ட் கொடுங்க பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வேகன்சி வைப் சேனல் பார்க்குறீங்களா? மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இல்லைனா லேட்டஸ்ட் ஜாப் அப்டேட் வீடியோவில் மிஸ் பண்ணிவிடுவீங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் இந்த லேட்டஸ்ட் ஜாப் அப்டேட் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் லைக் போடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு வந்து மோட்டிவேட்டடாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போட. நம்ம தமிழக அரசு பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்ட பள்ளிகளிலுமே இருக்கிற சத்துணவு மையங்களில் காலியாக இருக்கிற சமையல் உதவியாளர் பணிக்கு வந்து நேரடியாக நியமனம் செய்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்ட மக்களுமே விண்ணப்பிக்கலாங்க. எல்லா மாவட்டத்துக்குமே வேகன்சிஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நாம் இந்த வீடியோவில் சமையல் உதவியாளர் பணிக்கு வந்து ஒரு டிஸ்ட்ரிக் வச்சு ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். இந்த டீட்டெயில் தாங்க எல்லா டிஸ்ட்ரிக்குமே வரும். வேகன்சி டீட்டெயில் மட்டும் டிஸ்ட்ரிக் வைஸ் மாறும். சத்துணவுத்துறையிலேருந்து சமையல் உதவியாளர் பணிக்கு எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து மூணாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் ஊதியமாக கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் பார்த்திங்கன்னா வயது வரம்பு இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வயது உடைய பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், ஆண்கள் விண்ணப்பிக்க முடியாது. இந்த சமையல் உதவியாளர் பணிக்கு பார்த்திங்கன்னா வயது வரம்பு கொடுத்துருக்காங்க, ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்று முதல் நாற்பது வயது வரை பார்த்திங்கன்னா பொது மற்றும் தாழ்த்தப்பட்டோர், அதாவது ஜென்ரல் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. பதினெட்டு முதல் நாற்பது வரை பார்த்திங்கன்னா பழங்குடியினருக்கு கொடுத்துருக்காங்க. இருபது முதல் நாற்பது வரை பார்த்திங்கன்னா விதவை மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவருக்கு ஏஜ் வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. இந்த சமையல் உதவியாளர் பணிக்கு கல்வி தகுதியை என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தோல்வி ஆர் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு போட்டிருக்காங்க. நீங்கள் டென்த்தில் பாஸ் ஆயிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, பெண்களை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கல்வி தகுதி மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து சரளமாக பேச தெரிஞ்சிருக்கணுங்க இந்த சமையல் உதவியாளர் பணிக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மையத்துக்கு, அதாவது நீங்கள் எந்த ஸ்கூல் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த ஸ்கூலுக்கும் உங்களோட வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கணும். இதில் வந்து குக்கிராமமாக இருந்தால் வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ வந்து உங்களோட வீட்டுக்கும் உங்களோட அந்த ஸ்கூலுக்கும் வந்து மூணு கிலோமீட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தமிழில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கும். இது மாதிரி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாலு சதவீத இடஒதுக்கீடும் கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சில குறைகள் ஒரு இருக்கிறவங்க மட்டும்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா குறைவான பார்வை திறன், உடல் இயக்க குறைபாடு, தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்க, ஆசிட் வீச்சு எதுனா பட்டுருந்துச்சுன்னா, குறிப்பிட்ட கற்றல் திறன் இருந்துச்சுன்னா, காது கேட்காதுங்க, குள்ளத்தன்மை கொண்டவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாலு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. விதவையாக இருந்தாலும் சரி, இல்லை கணவரால் கைவிடப்பட்டவோர், இல்லை ஆதரவற்ற விதவையாக இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சதவீத இடஒதுக்கீடும் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள் லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். ஸோ குயிக்காக அப்ளை பண்ணிக்கோங்க.
இந்த சமையல் உதவியாளர் பணிக்கு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு எங்கே கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்கூலை சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் இல்லைன்னா மாநகராட்சி மற்றும் நகராட்சி அலுவலகத்தில் வந்து நீங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அனுப்புகிறப்போ சில சான்றிதழ்கள்லாம் கூடவே வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்கூல் டிசி சர்டிஃபிகேட், அப்புறம் உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டு, உங்களோட ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், விதவையார் கணவரால் கைவிடப்பட்டவங்களா அந்த அதுக்கான சான்றிதழ், மாற்றுத்திறனாளி எத்தனை அதுக்கான சான்றிதழ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜெராக்ஸாக வந்து கூடவே அப்ளிகேஷன் கூட நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதாங்க சமையல் உதவியாளர் பணிக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட்குள்ளே போய்ட்டு டபிள்யூ டபிள்யூ டாட் உங்களோட டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக் போட்டு நிக் டாட் இன் போட்டிங்கன்னா வெப்சைட் ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்குள்ளே போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாவட்டம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ அதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றியமா இல்லை மாநகராட்சியா இல்லை நகராட்சியான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஊராட்சி ஒன்றியமாக இருந்தால் ஊராட்சி ஒன்றியத்தோட பேர் போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த ஸ்கூலோட நேம் கொடுத்துருப்பாங்க, அந்த ஸ்கூலோட நேம் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஓட்டினாங்க. இந்த ரீசெண்டாக எடுத்த passport size photo right side ஓட்டிடுங்க. Next பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரோட பெயர், யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களோட பெயர் வந்து அந்த பாக்ஸில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருமணமானவங்களாக இருந்தால் கணவரோட பெயரோ இல்லைன்னா தந்தையோட பெயரோ போட்டுக்கலாங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் போட்டுக்கலாம். மொபைல் நம்பர் என்ன வச்சுருக்கீங்களோ அதை போட்டுக்கோங்க. உங்களோட அட்ரஸ் வந்து போட்டுக்கோங்க. அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டு இருக்கிறதுல அதில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஊராட்சி ஒன்றியம் இல்லை நகராட்சி பேர் என்னவோ அதை போட்டுக்கோங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் டென்த்து மார்க் ஷீட் இருக்குல்ல, டென்த்து முடிச்சிருக்கணும், அதோட டீட்டெயில்ஸ் வந்து இதில் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த தேதி, அது உங்களோட பிறந்த தேதி மற்றும் வயது, உங்களோட டேட் ஆஃப் பர்த் மட்டும் ஏஜ் என்னவோ அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவங்க, நீங்கள் எம்பிசியா பிசியா இல்லை எஸ்சியா எஸ்டியா என்ன ஜாதி இருக்கோ அதை போட்டுக்கோங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளினா ஆம்னு போட்டுக்கோங்க, இல்லை இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கோங்க. ஆதரவற்ற பெண்ணா இல்லை கணவரால் கைவிடப்பட்டவரான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு வந்து உதவியாளராக போகணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியோட பெயர் கேட்டிருக்காங்க, அதோட பெயர் போட்டுக்கோங்க. நீங்கள் இருக்கிற உங்களோட வீட்டுக்கும் சரி, நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு போ அமைப்பாளராக போகிறீங்களோ அதுக்கான டிஸ்டன்ஸு கேட்டிருக்காங்க. மூணு கிலோமீட்டர் தான் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நாளில் விண்ணப்பிக்கிறீங்க, எந்த இடத்துலேருந்து விண்ணப்பிக்கிறீங்க, உங்களோட கையொப்பம் கேட்டிருக்காங்க, சிக்னேச்சர் போட்டுருங்க. இந்த சமையல் உதவியாளர் பணிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்ட மக்களுமே விண்ணப்பிக்கலாம். எல்லா டிஸ்ட்ரிக் வைஸுமே வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சியோட டீட்டெயிலாம் வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து நான் நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். என்னென்ன டிஸ்ட்ரிக்கு என்னென்ன வேகன்சி இருக்குதுன்னு பார்த்து, ஸோ உங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்னு பார்த்து நீங்கள் வந்து வெப்சைட்குள்ளே போய்ட்டு உங்களோட district and nic dot in போட்டிங்கன்னா அப்ளிகேஷன் வந்துடும், ஓப்பன் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோவில் தமிழக அரசோட சத்துணவு துறையிலேருந்து வெளிவந்த சமையல் உதவியாளர் பணிக்கு எப்படி அப்ளை பண்ணுறது என்னென்னு ஃபுல் டீட்டெயில் பார்த்தோம். நீங்கள் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் ஜாப் அப்டேட் வீடியோக்கு நம்மளோட வேகன்சி வைப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.